இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமால முன்னணி இயக்குனர்கள்ல ஒருத்தரா இருக்கவர் மிஷ்கின். இவர் இயக்குனர்கள் கதிர் மற்றும் வின்சென்ட் செல்வா ஆகியோர்கிட்ட உதவி இயக்குனரா பணியாற்றிய மிஷ்கின் சித்திரம் பேசுதடி அப்படின்ற திரைப்படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானாரு. அந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து Anjaathe, Nandalala, Pisasu, Psycho, Thupparivalan, date of birth திரைப்படங்களை இயக்கியிருந்தாரு. இவர் தன்னுடைய படங்கள்ல வித்தியாசமான திரைமொழியை கையாண்டு தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி வச்சிருக்காரு. இவர் படங்கள்ல வசனங்களை விட காட்சி பூர்வமான அர்த்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனால அவர் பட காட்சிகளை பார்த்தாலே அது அவருடைய படம் தான் அப்படின்றத ஒரு திரைப்பட பார்வையாளர்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இறுதியாக இவர் வணங்கான் திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு. இப்படியான நிலையில மிஷ்கின் சமீபத்துல பிரபல யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில வாழ்க்கை பத்தியும் தன்னுடைய மனைவிய பிரிஞ்சதுக்கான காரணம் குறித்தும் மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுல நான் என்னோட மனைவிய பிரிஞ்சதற்கு முக்கிய காரணம் சினிமா தான். சினிமா மேல எனக்கு தீராத காதல் இருந்ததுனால குடும்பத்தினர் கூட நேரத்தை செலவழிக்க முடியாம போயிடுச்சு. அதுவே நாளடைவுல எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் மனக்கசப்பை ஏற்படுத்தி ரெண்டு பேரும் பிரிய காரணமா அமைஞ்சிருச்சு. நானே என் மனைவி கிட்ட போயிட்டு ஒரு முறை விவாகரத்து செஞ்சு கொள்ளலாமா அப்படின்னு வெளிப்படையா கேட்டுட்டேன். அதுக்கு அவங்க நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டாங்க. அப்பொழுதுல இருந்து நான் விவாகரத்து பத்தி அவங்க கிட்ட பேசவே கிடையாது. ஏன்னா எனக்கு நியாயம் புரிஞ்சுது. அதனால நாங்க ரெண்டு பேரும் தள்ளி நின்னுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் என்னுடைய மகளை அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். என் மகள் கிட்ட அம்மாவை நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். தற்பொழுது நான் சினிமாவை தான் கல்யாணம் செஞ்சிருக்கேன். எனக்கு மனைவி தேவை கிடையாது, எனக்கு சினிமா போதும் அப்படின்னு மிஷ்கின் வெளிப்படையா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.